கதை படிக்க நேரம் இல்லையா? ஆனா கதைகளை ரசிக்கிறீங்களா? அப்படி என்றா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். எங்கள் புத்தம் புதிய ஆடியோ புத்தகத் தொடரை வரவேற்கிறோம். கதைகளின் அற்புத உலகத்துக்கு வாருங்க. எங்கள் புதிய ஆடியோ புத்தகத் தொடர் உங்கள் காதுகளுக்கு இன்பம் அளிக்கவும் கற்பனையை தூண்டவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அத்தியாயமும் புதிய கதை, புதிய சாகசத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற கதை ஆர்வலர்களுக்கு இது சரியான தேர்வு. இந்த தொடருக்கு ஆதரவளிச்சு இந்த அற்புதமான பயணத்தில எங்களுடன் இணைந்து வளர உதவுங்க. உங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே வித்தியாசமான ஒன்றின் பகுதியாக இருங்க. உங்கள் கருத்தும் ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அப்படி என்றா எதற்கு காத்திருக்கிறீங்க? உங்கள் ஹெட்போனை செருக்கி பிளே பட்டனை அழுத்துங்கள். கதைகள் தொடங்கட்டும். எங்கள் கதையின் ஒரு பகுதியாக இருப்பதுக்கு நன்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்று கேட்க ஆவலா உள்ளோம். உங்கள் காதுகளுக்காக மறுபடியமைக்கப்பட்ட கதை சொல்லும் மாயாஜாலத்தை அனுபவியுங்கள். Vettri Jeevan Va சேனலா like, share, subscribe and press bell button.